கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட இன்னும் நம் ஜெபத்தை குறித்து தியானிக்கலாம். மார்க் 1:35. அதிகாலையில் நீண்ட ஜெபங்கள். அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். அதிகாலை நீண்ட ஜெபம் இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனோடு பண்ணினாருங்க. அவர் அப்படி அதிகாலை அவரோடு ஜெபம் பண்ணி அவருடைய உறவை பிதாவாகிய தேவனோடு கூட பலப்படுத்தி கொண்டபடினாலதான் பகல் முழுதும் அவரை நன்மை செய்கிறவராய் நமக்காக சுற்றி திரிந்தார். எனக்கு அருமையானவர்களே, இந்த அதிகாலை உங்களுக்கும் தேவனுக்குள்ள உறவை நீங்கள் பலப்படுத்தும் பொழுது தேவ தயவு உங்கள் மீது வந்து தங்க போகுதுங்க. அந்த தேவ தயவை அதிகாலை ஜெபத்தின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அப்படி தேவ தயவை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது அது உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வை தருகிறது. ஆமேன், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். சங்கீதம் 89:17 இவ்வண்ணமாக நாம் வாசிக்கிறோம். நீரே அவர்கள் பலத்தின் மகிமையா இருக்கிறீர், உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும். பிரியமானவர்களே, கொம்பு என்ற சொல்லுக்கு தலைவன் என்று பொருள். அப்படியானால் தேவனுடைய தயவு நமக்கு உயர்வை தருகிறது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, அதிகாலை நீண்ட ஜெபம் இயேசு கிறிஸ்து பண்ணினது போல நீங்க தனிப்பட்ட விதத்தில் எந்திரிச்சு நம் தகப்பனோடு கூட உறவாடின பிறகு நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை உங்களுடைய உபோதகரிடத்திலும் ஊழியக்காரர்களிடத்திலும் தீர்க்கதரிசிகளிடத்திலும் விசுவாசிகளிடத்திலும் உங்களது நண்பர்களிடத்திலும் நீங்கள் அந்த அந்த ஜெப குறிப்பை சொல்லலாம். அதை விட்டுவிட்டு முதலில் பிரச்சனை எடுத்துக்கொண்டு மற்றவர்களிடத்தில் செல்ல வேண்டாம். முதலில் தேவனோடு கூட உங்களுக்கு இருக்கிற ஐக்கியம் உங்களுக்கு தெரிய வேண்டும். உங்களுக்கு தயவு கிடைக்கிறது என்று நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அதன் மூலம் உங்க கொம்பு உயர்கிறது என்று நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். தேவ ஜனமே, அப்படி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக ஒவ்வொருவரும் அந்த அதிகாலை எழுந்திருச்சு உங்கள் குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, வேலையை குறித்து, திருமண காரியங்களை குறித்து, இல்ல பண பிரச்சனையை குறித்து, குழந்தை இல்லைன்னு பிரச்சனையை குறித்து, இல்ல நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள் உங்கள் வியாதி பலவித்து விடுதலை வேண்டும் என்பதை குறித்து, சபைகளை குறித்து, விசுவாசிகளை குறித்து, விசுவாச ஐக்கியத்தை குறித்து, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் சுவிசேஷம் அறிவிப்பதை குறித்து, இந்த தேசத்தின் சமாதானத்திற்காக எல்லாவற்றிற்கும் முதலில் நீங்கள் முழங்கால் படியிட்டு தேவனோடு கூட உறவாடுவீர்கள் என்று சொன்னால் அது தேவ தயவை உங்களுக்கு கொண்டு வந்து நீங்க ஜெபத்திற்கு பதில் தந்து அவர் உங்கள் தலையை உயர்த்தி உங்க தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி உங்கள் பாத்திரத்தை அவர் நிரம்பி வழிய செய்வாருங்க. நன்மையும் கிருபையும் அந்த நாள் நீங்கள் காண்பீங்க. இதுதாங்க நீண்ட நேரம் இயேசு கிறிஸ்து அதிகாலை எந்திரிச்சு தேவனிடத்தில் அவர் ஜெபம் பண்ண இருட்டோடு எந்திரிச்சு போனார். இன்னைக்கு எத்தனை வீட்டுல அதிகாலை எந்திரிச்சு தனிப்பட்ட ஜெபம் காணப்படுகிறது. இரவு தூங்க போவதற்கு முன்பதாக உங்களுக்கும் பிதாவாகிய தேவனுக்கும் நடுவில் இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார் இல்லையா, என் நாமத்தினாலே நீங்கள் பிதாவினிடத்தில் எதை கேட்பீர்கள் அதை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ நீங்க கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்து அவரும் பிதாவின் வலது பாரிசத்திலிருந்து அவரும் பிதாவினிடத்துல சொல்றாருங்க. அவரும் அதே தான் செய்கிறார். இன்றைக்கு நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் உங்களுடைய ஜெப வாழ்க்கையை ஆரம்பிப்பீர்களா? துவங்குவீர்களா? தேவனுக்கும் உங்களுக்கு ஒரு உறவை பலப்படுத்திக் கொள்வீர்களா? அது உங்களுக்கு தேவ தயவை பெற்றுத்தரும். உங்கள் தலையை இன்றைக்கு உயர்த்தும், உங்கள் கொம்பு உயர்த்தப்படும், உங்க தலை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்படும். விசுவாசித்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இன்று ஜெபிக்க தொடங்குங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஜெப ஆவியினால் இவர்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பும்படி நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, ஜெபிக்க பரிசுத்த ஆவியானவர்களுக்கு உதவி செய்யுங்க. அதிகாலை எந்திரிச்சு ஜெபிக்க உதவி செய்யுங்கப்பா. கிறிஸ்துவின் ரத்தத்தினால் ஒவ்வொருவரையும் இயேசுவின் ரத்தத்தினால் மூடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. பிசாசின் கண்களுக்கு, சாத்தானின் கண்களுக்கு, பொல்லாத ஆவியின் கண்களுக்கு, மந்திரவாளிகள் சூனியக்காரின் கண்களுக்கு ஒவ்வொரு கூட மறைக்கப்படட்டும். தேவனோடு கூட உறவை எந்த விதத்திலும் பிசாசு தடை செய்யாதபடி ஆவியானவரே இவர்களுக்கு உதவி செய்யுங்க. பரிசுத்த ஆவியானவர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி வாஞ்ச ஷீலா ரோசாரியோ. ஆமென்.